மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, அண்ணன் திருமா அவர்களுக்கு பிடிவாரண்ட் அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. 2003 போடப்பட்ட வழக்கில் அண்ணனுக்கு பிடிவாரண்ட் உத்தரவானது மயிலாடுதுறை நீதிமன்றம் போட்டிருக்கு அப்படிங்கிறது செய்திகள் நமக்கு சொல்கிறது. ஏன் இந்த பிடிவாரண்ட், என்ன நடந்துச்சு 2003, இந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கு, ரொம்ப தெளிவாக ஆழமாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, இப்போ பிடிவாரண்ட் போட்டாங்கப்பா, அடுத்து என்ன பண்ணுவாங்க, அண்ணன் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா அல்லது அரெஸ்ட்லேருந்து திருமா அவர்கள் தப்பிக்கிறதுக்கு திருமா அவர்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது லீகலாக இருக்கக்கூடிய சில விஷயங்களும் இந்த வீடியோவில் சேர்த்து பார்க்க போகிறோம். ஒரு வழக்கை மேற்கோள் காட்டி இந்த வழக்கில் அப்படியே எடுத்து பார்த்தோம்னாவே ஓகே, இங்கே அடுத்து தான் நடக்க போகுது, இந்த செய்தியை நம்ம இந்த மாதிரி மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஒன் பை ஒன்னாக ஆழமாக தெளிவாக பார்க்க ஆரம்பிக்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் 2002 பார்த்தீங்கன்னா மதமாற்ற தடை சட்டம் அப்படிங்கிற ஒரு தடை சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் கலைஞர் அவர்கள் உட்பட எல்லாருமே என்ன போராடுறாங்கன்னா, அண்ணா அவர்கள் கொள்கையில் இருக்கக்கூடிய நம்ம மதமாற்ற தடை சட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது, இது வந்து ரொம்ப தவறான சட்டம், இது வந்து சிறுபான்மையினரோட நலனை முற்றிலும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு குரல்களை பதிவு செய்கிறாங்க. அப்போ திருமா அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, 2003 காலகட்டத்தில் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மயிலாடுதுறையில் ஒரு போராட்டத்துக்கு வந்து போலீஸ்காரங்க அனுமதி கேட்குறாங்க. போலீஸ்காரங்களும் அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஏன்ப்பா அண்ணன் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க, எதுக்காண்டி இவ்வளோ நாட்கள் அந்த வழக்கு நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை N1 Kamarajar சாலை வழியாக அந்த போராட்டம் போகிறதுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த போராட்டம் போய்கிட்டே இருக்கும்போது அண்ணன் தலைமையில் தான் அந்த போராட்டம் நடக்குது. போராட்டம் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாவதாக ஒரு சாலைக்குள்ளே நுழைய முற்படுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா காந்திஜி சாலை N2 அப்படிங்கிற ஒரு சாலைக்குள்ளே போகிறதுக்கு முற்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த எஃப்ஐஆரில் முழுக்க முழுக்க இருக்குது. அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஏன்னா 20 வருஷம் முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை. எஃப்ஐஆரில் இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் இந்த பக்கம் அனுமதி கொடுத்த பாதையில் போராட்டம் பண்ணாமல் பேரணி பண்ணாமல் இந்த பக்கம் டைவெர்ட் ஆகி போனாங்க. டைவெர்ட் ஆகி போகும்போது நாங்கள் அவங்கள தடுத்தோம், எங்களை அவங்க தடுக்க அவங்கள எங்களை தடுக்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு நடுவில் போலீஸ்காரங்களுக்கும் விசிகா தொண்டர்களுக்கும் நடுவில் சின்ன மோதல் ஏற்பட்டுச்சு. அது பின்னணியில் கலவரமாக மாறிச்சு. இதில் ஏகப்பட்ட பொது சொத்துக்கள் சேதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. இந்த வழக்கோட புகார் அண்ணன் திருமாவர்கள் மேலே யார் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பொது சொத்து சேதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் தான் அந்த புகாரை கொடுத்துருக்காங்க. ஸோ அவரோட புகார் அடிப்படையில் தான் இந்த வழக்கு பதிவு செஞ்சு இந்த வழக்கு இவ்வளோ நாளாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவர்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. சம்மன் வந்து திருமாவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமாவர்களோட ஆதரவு வழக்கறிஞர்கள் எல்லாருமே இந்த 3 குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா, இதற்கு எதிராக பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து புறக்கணிப்பு போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த போராட்டத்துக்கு இவங்க போயிட்டதுனால இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பதில் மனுவோ அல்லது திருமாவர்கள் ஆஜராக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை விண்ணப்பமோ அல்லது அவருக்கு அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லணும். அந்த விஷயத்தை சொல்லாத அந்த வழக்கறிஞர்னால தான் அண்ணனுக்கு பிடிவாரண்ட் உத்தரவானது போடப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை அந்த வழக்கறிஞர்கள் சரியாக செஞ்சிருந்தாங்கன்னா இங்கே பிடிவாரண்ட் தேவைப்பட்டிருக்காரு, ஒரு பதில் கிடச்சிருக்கும். நீதிமன்றம் அதை பார்த்துட்டு அந்த வழக்கை வந்து ஒரு அடுத்த விசாரணையை கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு அந்த வழக்கை தள்ளி வச்சுருப்பாங்க. இயல்பாக நடக்கக்கூடியது மாதிரி அந்த வழக்கு நடந்து போகும். பட் சம்மன் அனுப்பி ஒரு தனிநபர் கோர்ட்டுக்கு முன்னாடி ஆஜராகாமல் கோர்ட்டை புறக்கணிக்கும் போது நீதிபதியாக இருக்கிறவங்க கோர்ட்டு தான், அதாவது நான் எனக்கு உனக்கு எல்லாத்தையும் தாண்டி இங்கே கோர்ட்டு அரசியலமைப்பு தான் ரொம்ப முக்கியமானது. அந்த முக்கியமான அரசியலமைப்பை இந்திய குடிமகனாகிய நம்ம புறக்கணிக்கக்கூடாது. அப்படி புறக்கணிச்சிங்கன்னா உங்களை நாங்கள் என்ன பண்ணுவோன்னா போலீஸ்காரங்கள்ட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்து இவரை பிடிச்சிட்டு வாங்க, பிடி வாரண்ட் தான் பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறது தான் அந்த வாரண்ட்டோட நோக்கமே. இவரை பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிற உத்தரவானது இப்போ போடப்பட்டிருக்கு. இப்போ என்ன, அண்ணன் அவர்கள் அரசு செய்யப்படுவாங்களா, இல்லை காவல்துறை அவளை தேடுதா, அல்லது முன்ஜாமீன் வாங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முன்ஜாமீன் வாங்குறதும் தவறு கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நடிகை வந்து யாஷிகா ஆனந்த் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டாங்க. விபத்தை ஏற்படுத்தி நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்கும்போது யாஷிகா ஆனந்த் வந்து அந்த வழக்கில் ஆஜராகலை. அந்த சமயத்தில் யாஷிகா ஆனந்துக்கும் பிடிவாரண்ட் உத்தரவானது போடப்பட்டுச்சு. அப்போ யாஷிகா ஆனந்த் என்ன பண்ணாங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு டேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டில் கோர்ட்டில் போய் ஆஜராகிட்டாங்க. கோர்ட்டில் போய் ஆஜராகி கோர்ட்டில் கோரிக்கை வைக்கிறாங்க, நீதிபதியை நான் வந்துட்டேன், தயவு செய்து என் மேலே அந்த பிடிவாரண்ட் உத்தரவை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கை வைக்கும்போது நீதிமன்றம் பார்த்துட்டு அந்த பிடிவாரண்ட் உத்தரவை ரத்து பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இந்த வழக்கிலையும் நடக்க வாய்ப்பு இருக்குது. அண்ணன் வந்து ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறதுனால முன்ஜாமீன் வாங்குறதும் தவறு கிடையாது. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 27ஆம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய அந்த நீதிமன்றத்தில் அண்ணன் போய் ஆஜராகிட்டாங்கனாவே, அண்ணன் திருமாவர்கள் ஆஜராகிட்டானாவே இந்த வழக்குலேருந்து அவருக்கு இருக்கக்கூடிய பிடிவாரண்ட் உத்தரவானது தளர்த்தப்பட வாய்ப்பு இருக்குது. நம்ம முன்னாடி பேசுனபடி முன்ஜாமீன் எடுத்துக்கிறதும் ஒரு சேஃபான விஷயம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு மேலே கேப் இருக்குது. இந்த 20 நாளில் பார்த்தீங்கன்னா என்ன வேணால் நடக்கலாம். அதனால தான் அந்த முன்ஜாமீன் அப்படிங்கிற ஒன்றை நம்ம இங்கே கொஞ்சம் அழுத்தி சொல்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த டேட்டில் போய் ஆஜராகிட்டா விட்டுருவாங்க போல், மற்றபடி வேறு எதுவும் பெரிய பஞ்சாயத்து கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த டேட்டில் ஆஜராக முடியலன்னா ஒரு முன்ஜாமீன் வாங்கிக்கிறது ஒரு சேஃபு. ஆஜராகிட்டாங்கன்னா அந்த நீதிபதி முன்னாடியே அம்மா நான் வந்துட்டேம்மா, நான் வந்து உங்களை புறக்கணிக்கணுங்கிறது என் நோக்கம் கிடையாது, என்னோடய வழக்கறிஞர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தில் இருந்தாங்க, நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் இருந்தேன், நான் வந்து பங்கேற்க முடியாது அப்படிங்கிறது வழக்கறிஞர்கள் மூலமாக உங்கள்கிட்ட சொல்ல முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு, உங்களை புறக்கணிக்கணும், உங்களை வந்து தாழ்த்திக்கணும், அரசியலமைப்பு வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிறது என் நோக்கம் கிடையாது, சூழல் காரணமாக இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முன்னாடி நீதிபதி கிட்ட சொன்னாங்கனாவே நீதிமன்றம் அந்த பிடிவாரண்ட் உத்தரவை தளர்த்திடும். இங்கே எவ்வளோதான் நடக்குது. பெருசாக அந்த செய்தியை எடுத்துகிட்டு போயிட்டு அவ்வளோதான் இப்போ திருமாவளவர்கள் அரெஸ்ட்டு, அவ்வளோதான் அரசியல் வாழ்க்கை அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இங்கே நடக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதுதான் அந்த வீடியோவில் தொடர்ச்சியாக வீடியோக்களாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ நம்மளோட நோக்கத்தை தெளிவுபடுத்தியாச்சு. நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.